இன்னைக்கு கந்த சஷ்டியோட ஆறாவது நாள் சூரசம்ஹாரம். இன்னைக்கு நம்ம தண்டு விரதம் மேற்கொள்ளணும். இந்த தண்டு விரதத்தோட பலன்கள் பற்றி சொல்கிறேன். நம்ம 7 நாள் முழுசாக இந்த கந்த சஷ்டிக்கு விரதம் இருப்போம். அந்த ஆறாவது நாள் இந்த தண்டு விரதம் ஏன் அப்படின்னா, ஏழாவது நாள் நம்ம திருக்கல்யாணம் முடிச்சுட்டு கல்யாண சாப்பாடு சாப்பிடுவோம். அப்போ நம்ம வயிற்றுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறக்காக ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் அன்னைக்கு நம்ம இந்த தண்டு விரதம் வந்து நம்ம மேற்கொண்டுட்டா அடுத்த நாள் எந்த பிரச்சனைகள் வராது. ஸோ அதுக்கு நம்ம சேர்க்க போகிறது இந்த பச்சை தண்டு, வாழைத்தண்டு நல்லா வாங்கி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வசதிக்கேற்ப ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளை, வெள்ளரிக்காய், மாங்காய், நெல்லிக்காய், அதுக்கப்புறம் திராட்சை, 2-3 ஸ்பூன் பாசிப்பருப்பு, இந்த மாதிரி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகாய், லெமன் சாறு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே குட்டி குட்டியாக நறுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். உப்பு ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தண்டு, வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், மாங்காய், ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், திராட்சை, துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை இதெல்லாமே நம்ம கலக்கிட்டு அளவான உப்பு சேர்த்து எலுமிச்சை சாறு வந்து பிசைஞ்சு ஒரு 2 மணி நேரம் அதை அப்படியே மூடி வச்சிடணும். அந்த எலுமிச்சை சாறில் இருக்க சிட்ரிக் ஆசிட்லேயே அந்த தண்டு நல்லாவே வெந்துடும். நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. கடைசியாக சாப்பிடும்போது இதில் 2-3 ஸ்பூன் தயிர் விட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் வயிற்றுக்கு ரொம்ப குளு குளுன்னு இருக்கும். நீங்கள் வேணும்னா மோர் கூட சேர்த்துக்கலாம். இது முருகப்பெருமானுக்கு படைச்சிட்டு நீங்களும் சாப்பிடுங்க. இது பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.